பிசிஓஎஸ்க்காக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கணுமா, இல்லை இப்படி இருக்கணுமா? பிசிஓஎஸில் வெயிட் லாஸ் பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் நீங்கள் எந்த வழியில் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, அந்த வெயிட் லாஸை நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஏ, பி அப்படின்னு ரெண்டு ஃபீமேல் எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் PCOS இருக்குது, 70 கிலோ வெயிட் இருக்காங்க, மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குது, ஹேர் ஃபால், ஆக்னிஸ் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூவும் இருக்குது. கருமுட்டை வளர்ச்சியில் சில ப்ராப்ளமும் இவங்களுக்கு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் PCOS and weight loss பற்றின எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. இதில் இந்த பி அப்படிங்கிற ஃபீமேல் சாப்பிட்டா தானே வெயிட் ஏறும், பட்னி கிடந்தா வெயிட் குறையும்ல நினச்சிட்டு ஃபுல்லாக பட்னி கிடக்க ஆரம்பிக்கிறது, சாப்பாடோட அளவை ரொம்ப கம்மி பண்ணுறது, வெயிட் லாஸ்க்காக கண்ட கண்ட பவுடர்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பாட்டுக்கு பதிலாக அதையே குடிச்சு 2.5 மாதத்தில் ரொம்ப அன்ஹெல்தி வேவை ஃபாலோ பண்ணி எப்படியோ ஒரு 10 கிலோ கஷ்டப்பட்டு குறைச்சிடுறாங்க. இந்த ஏ அப்படிங்கிற ஃபீமேல் என்ன பண்ணுறாங்க, ப்ராப்பராக ஒரு ஹோமியோபதிக் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறாங்க. கன்சல்ட் பண்ணி பிசிஓஎஸ்க்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது கூட சேர்ந்து ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ்க்கு கீழே டயட் ஃபாலோ பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இவங்க 2.5 மாதத்தில் ஒரு 7 கிலோ குறைக்கிறாங்க. இதில் பி ஏவை விட 3 கிலோ அதிகமாக குறைச்சிருந்தாலும் அவங்க வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக, ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களோட ஹேர் ஃபால்லாம் ரொம்ப அதிகமான மாதிரியும், பாடி ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரியும், மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக மோசமான மாதிரியும் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஓவரால் ஹெல்த் வெயிட் லாஸ் பண்ணதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த மாதிரி அன்ஹெல்தி வேல வெயிட் லாஸ் பண்ணதுனால இன்னும் ரொம்ப மோசமான மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ஏங்கிற ஃபீமேல் 2.5 மாதத்தில் 7 கிலோ குறைச்சிருக்காங்க. இவங்க ஒரு டாக்டர் கைடன்ஸ்க்கு கீழே ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணதுனால இவங்க மென்சஸ் நல்லா ரெகுலேட் ஆகிருக்கு, ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு, கருமுட்டையோட வளர்ச்சியிலையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஓவரால் பாடி ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓவரால் ஹெல்த் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. இதில் பி அன்ஹெல்தி வேவை சூஸ் பண்ணதுனால அவங்களோட சிம்டம்ஸ் எல்லாமே ரொம்ப வேர்சன் ஆகியிருக்கு. ஆனால் ஏக்கோ கம்மியான வெயிட் லாஸ் இருந்தாலுமே அவங்க வெயிட் லாஸ்க்கான முழு பலனை அனுபவிக்கிறாங்க. இதுதான் ஹெல்தி வெயிட் லாஸ்க்கும் அன்ஹெல்தி வெயிட் லாஸ்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். பிசிஓஎஸ்க்காக வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, வெயிட் லாஸோட முழு பலனை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா சரியான வழியை சூஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிங்க. வெயிட் லாஸ்க்காக பட்னி கிடக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு PCOS பற்றின ப்ராப்பர் கைடன்ஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.